பல பேருடைய ஒரு கூட்டு கூட்டு முயற்சி, ஒரு கடுமையான உழைப்பு.
உழைப்பு.
டைரக்டர் பா.ரஞ்சித் சார் வந்து இதுக்காக நிறைய ரிசர்ச்லாம் பண்ணி அந்த கதையை வந்து கரெக்டாக எதிர்பார்ப்பு, உங்களோட எதிர்பார்ப்பு எல்லாருமே வந்து மக்கள் கையில இருக்கு. நிச்சயமா வந்து இந்த படம் எல்லாரையும் திருப்திப்படுத்தும்படியாக இருக்கும்னு நானும் நம்புறேன். படம் பொறுத்த வரைக்கும் எப்போ ரிலீஸ் ஆனாலும் கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும்.
ஓகே.
தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா அந்த டோனை வந்து மாற்றுவாங்க, ஒரு மேக்கப் போட்டு.
ஆ.
ஃபஸ்ட்டு மாற்றுனதுலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அவன் போய் சேர்றதுக்கு. அதில் வந்து போகிற வழியில் தண்ணியெல்லாம் இருக்கும், அதை கடந்து இடுப்பளவு தண்ணியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கடந்து போய் தான் கண்டிப்பாக வந்து டைரக்டருக்கும் விக்ரம் சாருக்கும் ஆஸ்கார் கிடைக்கும்னு நானும் நம்புகிறேன். கிடைக்கணும் அப்படின்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். கேஜிஎஃப் வந்து ஒரு மாசா அப்படி ஒரு பிரம்மாண்டமாக அப்படி இருக்கும். இது வந்து ஒரு லைவாக இருக்கும். ஃபோர் ஃபாதர்ஸ்லாம் நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா thangalaan பார்க்க வாங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome Moon T V viewers. இன்னைக்கு நம்மளோட இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன கேரக்டர்ல ஆரம்பிச்சு அப்புறம் ஒரு எப்படி சொல்றது வில்லனா உருவம் எடுத்து அதுக்கப்புறம் சப்போர்ட்டிங் ரோலும் பண்ணி, இது மட்டும் இல்லாம சவுத் இந்தியாவை தாண்டி இப்போ ஒரு பேன் இண்டியா ஆக்டரா மாறி இருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய சம்பத் ராம் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். மிகப்பெரிய ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம்.
அப்கோர்ஸ் எஸ், உங்களுடைய மூவி பேன் இந்தியா மூவியா தானே ரிலீஸ் ஆச்சு.
நிறைய மூவிஸ் வந்து பேன் இண்டியா மூவியாக மாறுது.
ஆ
எல்லாம் அவன் செயல்.
ஓகே, எப்படி இருக்கிறீங்க சார்?
நல்லா இருக்குமா? நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எஸ், ரொம்ப நல்லா இருக்கு. எப்படி போயிட்டு இருக்குது?
சிறப்பாக போயிட்டுருக்கு.
thangalaan ஃபீவர் எங்க எல்லாருக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது?
எங்களுக்கும் அதே ஃபீவர் தான், எனக்கும் அதே ஃபீவர் தான்.
<laughs>
ஏன்னா பல பேருடைய ஒரு கூட்டு கூட்டு முயற்சி, ஒரு கடுமையான உழைப்பு.
உழைப்பு.
முக்கியமாக விக்ரம் சார் வந்து இதுக்கு பயங்கரமாக மெனக்கெட்டிருக்காரு. டைரக்டர் பா.ரஞ்சித் சார் வந்து இதுக்காக நிறைய ரிசர்ச்லாம் பண்ணி அந்த கதையை வந்து கரெக்டாக கோர்வையாக எடுத்து எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம்.
ஸோ நாங்கள் ரொம்ப ஆர்வத்தோட இருக்கிறோம், எப்போ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வரும் தியேட்டர்ல போய் பார்க்கணுன்றது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ எக்ஸைட்டடா இருக்குது? அண்ட் நீங்க மூவி பார்த்துட்டீங்களா? ஃபுல்லா பார்த்துருக்கீங்களா?
இல்லை ஒரு பிட்டு கூட பார்க்கல.
ஓகே,
ஏன்னா லைவ் டப்பிங்ன்றதுனால நம்ம வந்து ஆமாம், மற்ற படங்கள்லாம் டப்பிங்ல நம்ம போர்ஷன் இருக்கும்போது சும்மா பார்ப்போம், இல்லாட்டி அப்படியே ஓடும் பார்ப்போம்.
அட்லீஸ்ட் டப்பிங்லயாவது பார்த்துருக்கலாம். அதுவும்
ஸோ எதுக்குமே வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஸோ என்னுடைய எதிர்பார்ப்பு, உங்களோட எதிர்பார்ப்பு எல்லாருமே வந்து மக்கள் கையில இருக்கு. நிச்சயமா வந்து இந்த படம் எல்லாரையும் திருப்திப்படுத்தும்படியாக இருக்கும்னு நானும் நம்புறேன்.
இது ஆக்சுவலி கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆக வேண்டியது. பட் ஆனால் தள்ளி இப்போ வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆப்டான ஒரு ரிலீஸ்ன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அந்த டேட்டோட கனெக்ட் பண்ணும்போது அதுக்காக கேட்குறேன்?
இல்லை, இந்த படம் பொறுத்த வரைக்கும் எப்போ ரிலீஸ் ஆனாலும் கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும்.
ஓகே,
ஏன்னா பெரிய இன்னைக்கு இந்தியாவிலே எதிர்பார்க்கப்படுற ஒரு இயக்குனர் பா.ரஞ்சித் சார், விக்ரம் சார் ஒரு பெரிய ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ ரெண்டு பேர் படம் வருதுனாவே ஆட்டோமேட்டிக்காக இந்தியா முழுக்க ஒரு எதிர்பார்ப்பு வந்து கண்டிப்பாக உருவாகும். ஸோ அதனால எப்போ ரிலீஸ் ஆனாலும் அது கண்டிப்பாக ஒரு வெற்றி படமாக தான்.
அது மேல இருக்கக்கூடிய ஓகே. ஸோ எஸ், உங்களுடைய கெட்டப் பத்தி கேட்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அந்த கெட்டப் வந்துட்டு நீங்க ரெடி ஆகுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஏன்னா அதுல காஸ்டியூம் வைஸ் பார்த்தா ரொம்ப கம்மியான காஸ்டியூம் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே செட்ல எவ்வளவு நேரம் ஆகும் ரெடி ஆகுறதுக்கு?
காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் லொக்கேஷன் போயிடுவோம். போயிட்டு காஸ்டியூம் ரூமில் போய் மேக்கப் ரூமில் போய் உட்காந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு forty five to sixty minutes ஆகும். ஃபுல்லாக காஸ்டியூம் போகிறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகாது. ஆனால் தலையிலேருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாக அந்த டோனை வந்து மாற்றுவாங்க.
ஆ.
மேக்கப் போட்டு டோனை மாற்றுவாங்க. அப்போ எனக்கு வந்து தலையில் வந்து விக் அப்போ இப்போ கொஞ்சம் முடி வளர்ந்து போச்சு.
ஓகே.
அப்போ வந்து விக்கு தான், விக்கு போட்டு அந்த குடும்பம்லாம் வச்சு. ஸோ இப்படி டெய்லி ஒரு forty five to sixty minutes ஆகிடும் கண்டிப்பாக.
ஓகே. ஸோ உங்களுக்கு அது கெட்டப்லாம் போட்டு
அதுக்கு ஈக்குவலாக கலைக்கிறது ஆகும். ஏன்னா அது போகிறது கூட பெரிய விஷயம் இல்லை.
ஆ ஃபுல் பாடியே
மறுபடியும் கலைக்கிறதுக்குள்ள ரூம்ல போய் டெய்லி குளிப்போம். ஃபுல்லாக கருப்பாக ஓடும், ஆறு மாதிரி ஓடும்.
குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா அப்படியே அ- அ- கருப்பான ஒரு அருவி மாதிரி.
அதாவது கரும் கடல் வந்து ஓடும் அந்த மாதிரி பயங்கர ஃபுல்லாவே கருப்பு. ஐ மீன் அந்த ப்ரௌனிஷ் பிளாக்.
அது பெயிண்ட் போட்டு ஒரு பக்கம் ப்ரௌனிஷ் பிளாக் ஆனாலும் நேச்சராவே அங்க போயிட்டு ப்ரௌன் பிளாக் ஆனீங்களா?
அது வேற விஷயம். அது இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் மேக்கப் போட்டு நடிக்க வேண்டியதா இருந்தது. அதுக்கப்புறம் கூட மேக்கப் போட்டோம்.
கம்மியா போட்டாங்க.
அங்கே அங்கே ஆமாம், அங்கே போன உடனே டோனே மாறி போச்சு. அங்கங்கே தோல்லாம் உரிய ஆரம்பிச்சிருச்சு ஒரு ரெண்டு மூணு நாள்லயே.
ஓ.
பயங்கரமாக வெயில். அதில் தண்ணியில் நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் நடந்து போவோம். ஃபுல்லாக மணல், அதாவது ஆற்று மணல். அந்த நம்ம லுக்கு நம்ம அந்த காஸ்டியூம் மாற்றுனதுலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும் போய் சேர்றதுக்கு.
ம்.
அதில் வந்து போகிற வழியில் தண்ணியெல்லாம் இருக்கும். அதை கடந்து இடுப்பளவு தண்ணியெலாம் இருக்கும். அதெல்லாம் கடந்து போய் தான் வந்து லொக்கேஷனில் போய் சேருவோம்.
பட் அதுக்குள்ள மேக்கப்லாம் அது இதுவாயிட்டு
ஆமாம், அதெல்லாம் ஸ்வெட்டிங் வரும், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இதாகும். அப்புறம் அப்பப்போ தடவுவாங்க.
மேபி அங்க போயிட்டு அங்க கரெக்டா இருக்கும்ன்றதுக்காக.
அங்கே போயிட்டு மறுபடியும் ஆமாம் மறுபடியும் தடவுவாங்க. ஏதாவது போய் போயிருந்ததுன்னா மறுபடியும் மேக்கப் ஐ மீன் அங்கங்கே ஃபில்அப் பண்ணுவோம்.
அ.
ஸோ அந்த மாதிரி போகும்போது ஒன்றரை மணி நேரம், வரும்போது ஒரு ஒன்றரை மணி நேரம். அது ட்ரெக்கிங் போகிற மாதிரி தினமும் அது நல்லா எக்ஸசைஸ் மாதிரி இருந்தது எங்களுக்கு.
மூணு மணி நேரம் டெய்லி இதுவே ஆகு.
ஏன்னா எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட ஐ மீன் அந்த டீமோட அப்படியே போவோம், அப்படியே அப்படியே திரும்ப வருவோம்.
ம், ம்.
ஸோ அது என்னன்னா அது ஒரு அதான் சொன்னேன், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட ட்ரெக்கிங் போனால் எப்படி இருக்கும், அது மாதிரி ஜாலியாக பேசிட்டே போவோம். ஒரு எட்டு மணிக்கு போய் சேர்ந்தோம்னா டிஃபன்லாம் சாப்பிட்டு ஒரு ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சிடுவோம்.
ஓ! இப்போ வெறும் வயித்துல எக்ஸாக்ட்லி உங்களுக்கு வாக்கிங் மாரியே தான் இருக்கும்.
சில சில டைமில் இங்கேயே சில டைமில் இங்கேயே சாப்பிட்டு போயிடுவோம்.
ஆ.
எப்போ ரேராக வந்து அங்கே போய் சாப்பிடுவோம். இங்கே சாப்பிட்டு போகிறதுக்குள்ளே செரிச்சுதான் மறுபடியும் அங்கே போய் பசிக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் அப்பப்போ ஏதாவது கொடுத்துட்டே இருப்பாங்க.
ம்.
பட் எல்லாமே வந்து நடந்தால் போய் ஆகணும். ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு தான் வந்து டிராக்டர் ஒன்று செட் பண்ணி அது பின்னாடி வந்து ஃபுல்லாக மரப்பலகையில் ஒரு மேடை மாதிரி போட்டு அதில் எல்லாரையும் உட்கார வச்சு சில திங்ஸ்லாம் எடுத்து வந்து அது என்னென்னா மணலில் சிக்கிக்கும் நம்ம வண்டி போனாலும்.
ம், ம்.
ஸோ ஆற்று மணலுங்கிறதுனால அந்த அளவுக்கு போக முடியாது. ஸோ அது ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் அதை ஐடியா பண்ணி கொஞ்சம் பண்ணாங்க. மற்றபடி It was a wonderful ஜேர்னின்னு தான் சொல்லுவோம்.
Okay, even Vikram sir, Parvathi அவங்களாம் கூட நடந்துதான் டெய்லி அந்த one and half hours one and half hours.
ஆமாம், அவங்களோட நடந்த ஆமாம். But அந்த போர்ஷனில் விக்ரம் சார் மட்டும் தான், இவங்க இல்லை.
Okay, heroine இல்லை, வெறும் விக்ரம் சார்.
நான் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் தான் பண்ணியிருக்கேன். படத்தோட ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு சின்ன போர்ஷன் இருக்கும், டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
கரெக்டாக எவ்வளோ வரும்னு தெரில.
ட்ரைலர்ல வரும், நாங்க ஒரு லாங் ஜேர்னி இருக்கோம் அப்படின்னு நினைச்சோம் த்ரூ அவுட் the படம்.
இல்லை, எனக்கு சொல்லி தான் கூப்பிட்டாங்க.
ஓகே,
ஃப்ளாஷ்பேக்கில் மட்டும் தான் வரும், ten minutes to fifteen minutes தான் வரும். விருப்பம் இருக்கா, விருப்பம் தான் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னா, இல்லை வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதனால் அது பண்ணோம். பட் அது பண்ணதே எனக்கு பெரிய ஹாப்பியாக இருக்கும். இவ்வளோ பெரிய ஒரு படத்தில் நம்ம இருக்கோம்ல. பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் முதற்கொண்டு போஸ்டர் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே வந்து நம்மளும் இருக்குன்றது ஒரு எல்லாரும் கேட்குறாங்கல்ல ஃபோன் பண்ணி. ஏன்னா உங்களை மாதிரி தான் எல்லாரும் பெரிய கேரக்டர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பயங்கரமாக கேட்குறாங்க. இல்லை இல்லை சார், நம்ம போஸ்டர் இதெல்லாம் வந்திருக்குன்னா அது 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 படத்தோட விளம்பரத்துக்கு அது தேவைப்படுது போடுறாங்க. அது நம்ம இருக்கவங்க இருக்கா போடல, அந்த அந்த கேரக்டரைசேஷன் வந்து லுக்குக்காக போடுறாங்க.
அந்த கேரக்டர் அந்த லுக்குக்கு
அதில் நம்மளும் இருக்குன்றது அது ஒரு காட் கிரேஸ், அது வந்து சந்தோஷமான விஷயம் தானே.
thangalaan படம் வந்து தனியா வரல, நிறைய படங்களோட வருது. இது எப்படி பாக்குறீங்க? இது எந்த விதத்துலயாவது உங்களுடைய படத்துக்கு ஒரு மைனஸா இருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்களா? ஏன்னா ஆகஸ்ட் பிப்டீன்த் ஒட்டி நிறைய படங்கள் வர்றதுனால.
இல்லை, நான் வந்து எல்லா படமும் வெற்றி படமாக அமையணும் தான் என்னுடைய வேண்டுதல், என்னோட எண்ணம். அதில் வந்து எந்த படம் மக்களுக்கு பிடிக்குதோ அந்த படம் ஓட போகுது. மக்களுக்கு பிடிக்கலனா கூட அந்த படம் ஓடணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நான் எத்தனையோ படங்கள் பிடிக்காத படங்கள் நானும் நடிச்சிருக்கேன். அந்த படம்லாம் ஓடலையேங்கிற வருத்தம் எனக்கும் இருக்குது. ஸோ எல்லா ப்ரொடியூசருங்களும் பணம் சம்பாதிச்சாதான் அடுத்தடுத்து தொடர்ந்து படம் பண்ணுவாங்க. சின்ன படமோ பெரிய படமோ தொடர்ந்து அவங்க படம் பண்ணணும்னா அவங்க எடுக்கிற படம் ஓடினா தான். அதனால வந்து தங்கலானும் ஓட வைங்க, மற்ற படங்களையும் ஓட வைங்க, எல்லா படத்தையும் வெற்றி படமாக்குங்க, படத்தை படமாக பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சூப்பர். அண்ட் இந்த படத்துல வந்து ஒரு ஃபாரின் ஆக்டரும் நடிச்சிருக்கிறாரு.
ஆமாம்
அண்ட் அவரும் வந்து ப்ரொமோஷன்ல பேசும்போது எல்லாரும் வெளிநாட்டுல வந்து இந்திய படம்னாலே ஹிந்தி படம் நினைச்சுக்கிறாங்க.
ம்
ஆனா அதை தாண்டி இங்க நிறைய நல்ல படங்கள் இருக்குது, எல்லா லாங்குவேஜ்லயும் படங்கள் எடுக்கிறாங்க.
ஆமாம்.
எனக்கு முக்கியமா தமிழ்நாடு ரொம்ப பிடிச்சிருக்கு, தமிழ் படம்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி இருந்தது உங்களுக்கு கேட்கும்போது?
நான் அப்போ ஸ்பாட்டில் தான் இருந்தாங்க, இது ஆடியோ லான்ச்சில் தான் இருந்தேன். எனக்கு ஒரு நம்ம சவுத் இந்தியன் லாங்குவேஜை பற்றி அவர் வந்து நம்ம தமிழை முக்கியமாக பெருமையாக பேசும்போது ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். ஒரு ஃபாரினர் வந்து சொல்லும்போது அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்தது. அது உண்மையும் கூட தானே. இன்னைக்கு தமிழ் சினிமா வந்து வேர்ல்டு லெவலில் போயிட்டுருக்கு. முக்கியமாக சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸ் எல்லாருமே இன்னைக்கு உலக லெவலில் சினிமா எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போது ஐநூறு கோடி, அறுநூறு கோடி, ஆயிரம் கோடிக்கெலாம் இப்போ படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்மளாம் ஒரு காலத்தை நினச்சி கூட பார்த்ததில்ல, கேள்விப்பட்டிருக்கோம் இங்கிலீஷ் படம் எடுக்கிறாங்கன்னு.
எஸ், ஆமா,
இப்போ நம்ம லாங்குவேஜில் நம்ம நம்ம நாட்டிலே எடுக்கிறாங்கன்னும் போது ஒரு பெருமையான விஷயம்.
அத மாதிரி எடுக்கிறோன்றது.
ஸோ இந்த விரைவில் வந்து வெளிநாட்டவர்லாம் வந்து நம்ம இந்திய மொழி படங்களில் மிக பிரம்மாண்டமாக பார்ப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
ஓகே, ஸோ இந்த படத்துக்கு ஆஸ்கர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
ஸோ நீங்க அங்கேயே இருந்து பார்த்துருக்கிறீங்களா? ஸோ அதனால நீங்க
கண்டிப்பாக வந்து டைரக்டருக்கும் விக்ரம் சாருக்கும் ஆஸ்கார் கிடைக்கும்னு நானும் நம்புகிறேன். கிடைக்கணும் அப்படின்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
ஸோ படத்தை பார்க்க வரக்கூடிய ஆடியன்ஸ் என்ன ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வரலாம்? ஏன்னா ஆல்ரெடி கேஜிஎஃப் அப்படின்றது நம்ம வேற ஒரு கேஜிஎஃப் பார்த்து அந்த ஒரு இதுல இருப்பாங்க, ஓகே கேஜிஎஃப்னா இப்படின்னு சொல்லிட்டு. பட் இதுல காட்டக்கூடியது வேற விதமா இருக்குது.
இல்லை, அது வந்து கேஜிஎஃப் வந்து ஒரு மாசா அப்படி ஒரு பிரம்மாண்டமாக அப்படி இருக்கும். இது வந்து ஒரு லைவாக இருக்கும், ஒரு வாழ்வியலை வந்து சொல்லியிருப்பார் டைரக்டர் நான் நம்புகிறேன். ஏன்னா நான் நடித்தது ஒரு சின்ன போர்ஷன் தான், மீதி எவ்வளோ இருக்குது உள்ள. பட் நான் ஒரு ஆடியன்ஸாக அந்த ட்ரெய்லர்லாம் பார்த்து நான் நடித்த அந்த காட்சிகளையும் யோசிச்சு யோசிக்கும்போது நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அந்த வாழ்வியல் முறை எப்படி இருந்தது, அந்த அவங்களுடைய உடை நடை பாவனை இதெல்லாம் எப்படி இருந்தது, அவங்க எப்படி விவசாயம் பண்ணாங்க, எப்படி தங்கத்தை கண்டுபிடிச்சாங்க, இது மாதிரி ஏதாவது இருக்குன்னு தான் நானும் நம்புகிறேன். ஸோ அந்த வகையில் வந்து நம்ம அந்த காலகட்டத்துக்கு போயிட்டு அதை பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி இந்த படம் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
Super, so sweet. So பார்க்க வரக்கூடிய ஆடியன்ஸ் என்ன மாதிரி நினைச்சிட்டு வரலாம்? அவங்க கிட்ட டைரக்டா நீங்க சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
நம்ம எல்லாரும் வந்து நம்ம கூட இப்போ இருக்கிற நிறைய பேரை பார்த்துருப்போம். ஒரு நூறு வருஷம், நூற்றம்பது வருஷம், இரநூறு வருஷம் முன்னாடி நம்மலாம் நம்ம மக்கள், நம்ம ஃபோர் ஃபாதர்ஸ்லாம், நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா thangalaan பார்க்க வாங்க. சந்தோஷமாக நல்ல ஒரு படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போகணும்னு நான் நம்புகிறேன். வாங்க.
சூப்பர். ஸோ thangalaan வந்து உங்களுக்கு மாபெரும் வெற்றியை பெறணும். ஹோல் என்டையர் டீமுக்கே எங்களுடைய மூன் டிவி சார்பாக நாங்கள் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.